வணக்கம், நான் உங்கள் vetrivel guruji. உங்கள் அனைவருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, நம்ம வந்து வீட்டிலே வந்து வசிய விபூதி ரெடி பண்ண போகிறோம். வசிய விபூதினா அந்த விபூதியை இட்டுக்குன்னு போனோம்னா நம்மளுக்கு ஒரு காரியமாக வெளியில் போகிறோம்னா இட்டுன்னு போனோம்னா அந்த காரியம் வெற்றிகரமாக நடக்கும். அந்த விபூதியை நம்ம உடம்பு சரியில்லைன்னா உடம்பு நெத்தியில் இட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு குழந்தை ரொம்ப மிரண்டு மிரண்டு அழுகுதா, அந்த குழந்தைங்க இட்டு விடலாம். உடம்பு சரியில்லாத படுத்துக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இட்டு விடலாம் இந்த விபூதி. இதை இட்டோம்னா நம்மளுக்கு வந்து எப்படியாப்பட்ட நோவு, இந்த பில்லி சுனியா எப்போ எது வந்து இருந்தாலும் இதில் வந்து நம்ம மேலே தாக்காது. அப்படி இந்த தீய சக்தி கூட நம்ம கிட்ட வந்து அண்டாது. அந்த அளவுக்கு பவரான விபூதி. இதை வந்து நம்ம செய்கிற முறையை பற்றி சொல்ல போகிறோம். நீங்கள் எப்படி வீட்டிலேயே எளிமையான முறையில் செய்கிறீங்களோ, நான் சொல்கிற மாரி நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வசி விபூதியை ரெடி பண்ணிக்கலாம். என்ன பண்ணுறீங்க, இந்த மாட்டு சாணத்தால் செஞ்சு இது வேக வச்சு அந்த மாட்டு சாணத்தை உருண்டை பிடிச்சி வேக வைப்பாங்க. வேக வச்சு வந்து அதை வந்து விபூதியாக மாற்றுவாங்க. அது எப்படின்னா நல்லா சுத்தமாக அந்த சாணியை மட்டும் எடுப்பாங்க. மாட்டு சாணத்தை எடுத்து அதை என்ன பண்ணுவாங்க, உருண்டை மாரி பிடிச்சி அதை நல்லா காய வைப்பாங்க. காய வச்சு அந்த இதை வந்து நல்லா காய வச்சு ஒரு இதில் போட்டு வேக வைப்பாங்க. வெந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து ஆறுன பிறகு எடுத்து நும்முட்டுனா அப்படியே சாம்பல் மாரி வரும். நல்லா ம ம ம மன்னு வரும். ஒரு மாதிரியே நொ நொன்னு இருக்கும். நம்ம என்ன பண்ணோம், அதை எடுத்து சலிச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். அது போல் இந்த இப்போ இது செய்கிறதுக்கு, இந்த வசிய விபூதி செய்கிறதுக்கு அது போல் எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து வேலை செய்யும் முழுசாக. நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இது நம்ம கடையில் விற்கிற விபூதியை வாங்கி வந்து நம்ம செய்யலாமா, இவர் வேறு மாதிரியா சொல்கிறாருன்னு நினைப்பீங்க. அது போல் வாங்கி வந்து செய்யலாம். அது வந்து எல்லாம் கலப்படமாக இருக்கும். அதனால் வந்து அது வேலை ஒழுங்காக வேலை செய்யாது, இந்த வசியத்துக்கு வேலை செய்யாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு அது போல் ஐடியா இருந்தால் நீங்கள் மாட்டு சாணத்தை வேக வச்சு அதை வந்து நுமுட்டி நீங்கள் பத்திரப்படுத்தி எடுத்துக்க வேண்டியதுதான். அதை வேக வச்சு நல்லா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நல்லா சலிச்சு அது மழை மழைன்னு எடுத்துக்க வேண்டியதுதான். அப்படி உங்களுக்கு ஒரு வேளை கிடைக்கலன்னா, அந்த மாட்டு சாணம் கிடச்சி நீங்கள் அதை வேக வச்சு மெனக்கட்டு அதை செய்யணும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, விபூதி விற்கிற கடை, இந்த நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா, இந்த சாம்பல் விபூதின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாட்டு சாணம் விபூதின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதிலே வந்து ஒரு ஒரு கடையில் இருக்கும், ஒரு ஒரு கடையில் இருக்காது. நீங்கள் விசாரித்து நல்லா கேட்டு வாங்கணும். அப்படி அது கிடைக்கலன்னா நீங்கள் வந்து நல்ல விபூதியாக நல்லா சுத்தமாக இந்த பவுட்ரு மாரி இருக்கும், மழை மழைன்னு ஒரு மாதிரியா இந்த நம்ம முகத்துக்கு அடிப்போம் இல்லையா பவுட்ரு, அது போல் இருக்கும். அதை எடுத்து தண்ணியில் கரைச்சினா குழ குழன்னு ஒரு மாதிரியா கையெல்லாம் பிடிக்கும் பிசு பிசுன்னு. அது போல் இருந்ததுன்னா இந்த வசியத்துக்கு வேலை செய்யாது. நீங்கள் வந்து அதை தண்ணியில் இப்படி கையில் எடுத்து இப்படி எண்ணிட்டு தண்ணியில் கை வச்சிங்கன்னா அப்படியே கையில் பிசு பிசுன்னு ஒட்டாது, ஒரு மாதிரி அப்படியே சாம்பல் மாரி ஆகும். அது போல் இருக்கிற விபூதியாக பார்த்து நீங்கள் எப்படி ஐடியா பண்ணி வாங்கிக்கிங்க. ஏன் இழுத்து லென்த்தாக இழுத்து சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து சாதாரண விபூதி வேறு ஏதாச்சும் இந்த பவுட்ராக இருக்கிறது அதெல்லாம் வாங்கி நீங்கள் இந்த வசியத்து விபூதியை செய்யணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து வேலை செய்யாது. அதனால தான் நான் இவ்வளோ இழுத்து சொல்கிறேன். நான் சாம்பலால் செஞ்ச விபூதி தான் நம்மளுக்கு இது முழுசாக வேலை செய்யும். நீங்கள் எப்படியாச்சும் இதை தேடி பிடிச்சி வாங்குங்க. வாங்கி நீங்கள் வச்சிங்க. ஒரு 2 கிலோ அளவுக்கு வாங்கி வச்சிங்க. எடுத்து அந்த வீட்டில் வச்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்க, ஒரு மண் சட்டி இல்லை மண்ணால் செஞ்ச இது வந்து மண் பொருள் தான் வைக்கணும், மண் யானத்தில் தான் வைக்கணும். அது எப்படின்னா நம்ம மண் சட்டி, அகல சட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் சட்டி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மண்ணாலே செஞ்சது வானல் மாரி இருக்கும், கடாய் மாரி. அது போல் இப்போ சட்டி மேலே வைக்கிற கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் நினைப்பீங்க என்ன எல்லா வீடியோவிலும் சட்டி பானை கடை கடைன்றாருன்னு நினைப்பீங்க. மண் யானத்தில் செஞ்சு எந்த பொருளாக இருந்தாலும் மண் பாண்டத்தில் செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து பலனை கொடுக்கும். அதுக்கு வந்து பவர் ஏறும். மீதி பொருளில் வந்து எதில் செஞ்சாலும் அந்த பவர் ஏறாது, வசியத்தை கொடுக்காது, நம்மளுக்கு வசீகரமாக ஆகாது. மண் பானையில் செய்யறது, மண் சட்டியில் செய்யறது தான் நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதனால தான் நான் வந்து மண் பாண்டத்தில் தான் எதாக இருந்தாலும் செய்யணும்னு சொல்லுவேன் நான் எல்லா வீடியோவிலுமே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அது போல் சட்டி வாங்கி வச்சுங்க. இந்த விபூதி என்ன பண்ணுறீங்க, எடுத்து அந்த சட்டியில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு மட்டமாக நிரவிடுங்க. அது எப்படின்னா கையால் நிரப்பக்கூடாது. கையால் ஃபஸ்ட்டு நிரவிடுங்க. நிரவிட்டு தர்ப புல்லை எடுத்துங்க. தர்ப புல்லை எடுத்து அதை பூரா அந்த அச்சு தெரியாத, கையை அச்சு தெரியாத அளவுக்கு அப்படியே தள்ளி மட்டமாக ஆக்கிங்க. ஆக்கிட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த போயிட்டு ஆலமரம் எங்கே இருக்குதுன்னு பார்த்து அந்த ஆலமரத்தில் வடக்கு பார்த்து போகிற வேர் கீழே போகும் தரையில், வடக்கு பார்த்து போகிற வேராக பார்த்து என்ன பண்ணுறீங்க, அதில் வந்து ஒரு கல்லி எடுத்து கத்தியால் கித்தியால் வெட்டக்கூடாது. கல் கருங்கல் எதாவது எடுத்து என்ன பண்ணுறீங்க, அப்படியே தட்டி செதுக்குனீங்கன்னா செதுக்க செதுக்க அப்படியே அந்த பட்டை மாரி மேலே பேத்துன்னு வரும். அந்த பட்டை கொஞ்சம் தேவை, பட்டையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் வேற பேத்து எடுத்துக்க முடிஞ்சாலும் எடுக்கலாம். எடுத்து வந்து அந்த விபூதி மேலே வச்சிருங்க, உள்ளே அழுத்தி வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஜவ்வாது ரவுண்டு ஒரு பாட்டில் வாங்கி அந்த விபூதி மேலே லைட்டாக தூவி கொட்டி விட்ருங்க. சின்ன பாட்டில் வாங்கி விபூதி மேலே கொட்டிட்டு கருவேத்தலை, கடையில் கருவேத்தலை வாங்கியாந்து ஒரு வெத்தலை வாங்கியாந்து என்ன பண்ணுறீங்க, அந்த விபூதி மேலே வச்சுட்டு பச்சை கற்பூரம் ஏற்றி அது மேலே வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க நல்லா, ஆனால் இதை செய்யும் போது கவிச்சு சாப்பிடக்கூடாது, சுத்த பத்தமாக இருந்து இதை செய்யணும். அப்படியே என்ன பண்ணுறீங்க, கற்பூரத்தை ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம், எந்த மந்திரம் சொல்லணும்னா சிவனோட மந்திரம் சொல்லணும். சிவ மந்திரம் சொன்னால் சொல்லலாம், இல்லை அதோட வந்து முருகரோட மந்திரம் சொன்னீங்கன்னா நல்ல பவராக இருக்கும். ஏன்னா முருகர் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச கடவுள், அவர் எல்லா தெய்வத்துக்கும் பிடிச்ச கடவுள். அதே போல் எல்லா ஜனத்துக்கும், நம்ம சாதாரண மனுஷாளுக்கு எல்லாருக்கும் பிடிச்சவர் முருகப்பெருமான். நீங்கள் வந்து அது போல் வந்து முருகரோட மந்திரத்தை வந்து பீஜ மந்திரம் தெரிஞ்சால் சொல்லலாம். அப்படி பீஜ மந்திரம் உங்களுக்கு தெரியலையா, நாம மந்திரம் சொல்லலாம். உங்களுக்கு முழுசாக அந்த பீஜ மந்திரம் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம். முருகரோட மந்திரம், பீஜ மந்திரம் எப்படின்னா நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னா வரும். இல்லை புக்கு இருக்குது, புக்கை வாங்கி கூட அந்த புக்கை வச்சுக்கின்னு நீங்கள் படிச்சிக்கலாம். அது ரொம்ப லென்த்தாக போகுது, நம்ம படிக்க முடியாதுன்னு உங்களுக்கு மனசில் பட்டுதுன்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற மாரி சொல்லுங்கள். ஓம் சரவண பவாய நமோ நமக. இதே தான், ஓம் சரவண பவா நமோ நமக, ஓம் சரவண பவாய நமோ நமக. இதோ போல் வந்து 1,08,000 தடவை சொல்லணும் இந்த மந்திரத்தை. இது சொல்ல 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 நீங்கள் என்ன பண்ணணும், கற்பூரத்தை எரிய வச்சுக்கினே இருக்கணும். அந்த விபூதி மேலே, அந்த வெத்தலை மேலே வச்சு ஏற்றுறீங்க இல்லையா, அந்த வெத்தலையில் வைக்கிற கற்பூரம் வந்து நிற்கக்கூடாது, எரிஞ்சிக்கினே இருக்கணும். நீங்கள் எந்த டைமில் ஒரு நாளைக்கு ஒரு 10,000 தடவை சொல்கிறீங்கன்னா அந்த அதோட முடிச்சுட்டு அப்படியே நிறுத்திடுங்க, ஒன்றும் பண்ண தேவையில்ல. அது கற்பூரம் நின்னாலும் பரவாயில்ல. மறுநாள் நீங்கள் தொடங்கும் போது அதில் கற்பூரத்தை எடுத்து ஏற்றிட்டு நீங்கள் சொல்ல வேண்டியதான். இந்த மறுநாளும் இந்த வெத்தலையை மாற்றணுமான்னு கேட்டால் மாற்ற தேவையில்ல. நீங்கள் அப்படியே வச்சுட்டு நீங்கள் மந்திரத்தை சொல்ல வேண்டியதான். 1,08,000 தடவை நீங்கள் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இதை எடுத்து பத்திரப்படுத்திட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, போயிட்டு கோயிலுக்கு நல்லா முருகர் கோயிலுக்காக போங்க. போயிட்டு என்ன பண்ணுறீங்க, இந்த விபூதி என்ன பண்ணுறீங்க, அந்த முருகருக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த முருகர் மேலே போடுறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் ரெடி பண்ணிங்க. அந்த நீங்கள் மந்திரம் சொன்ன விபூதி எடுத்து போய் முருகர் மேலே போட்டு அவங்க உள்ள கோயிலில் குறுக்கில் இந்த பூசாரிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதில் போட்டு கீழே விழுந்ததை எடுத்து இதில் போட்டு கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கறதுக்கு வழி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஊரில் அப்படியே முருகர் கோயில் ஏதாச்சும் பக்கத்தில் இருந்ததுன்னா அதில் அது மேலே போட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதை இடத்த வந்து பத்திரமா பத்திரப்படுத்தி வச்சுங்க. வச்சிக்கின்னு நீ மொத மொத இடும்போது என்ன பண்ணுறீங்க, எடுத்து இந்த மோதிர விரலில் கிழக்கு பார்த்து நின்று அப்படியே எடுத்து இட்டுக்கு வந்துட்டான். இட்டுக்கினீங்கன்னா இந்த எல்லா காரியமும் உங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். நீங்கள் எந்த காரியமாக போகிறீங்களோ வெளியில் அந்த காரியம் வெற்றிகரமாக நடக்கும். அதே போல் வந்து உடம்பு சரியில்லாத படுத்துக்கிறாங்களா அவங்களுக்கும் வந்து இந்த வசி விபூதியை தடவுனா உங்களுக்கு நல்லா வேலை செய்யும். அவங்களுக்கு உடம்பு காயெல்லாம் குணமாயிடும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா வேலைக்கு போயிட்டு சோர்வாக வருவாங்க, உடம்பு டயர்டாக இருக்கும். அவங்களுக்கும் நீங்கள் இந்த விபூதியை தடவி விட்டீங்கன்னா அந்த டயர்டெல்லாம் போயிடும். ஒரு காரியமாக நீங்கள் வெளியில் போகிறீங்களா, அந்த காரியம் வந்து உங்களுக்கு வந்து வெற்றிகரமாக நடக்கணும், தடை இல்லாத நம்ம சாதகமாக முடியணும்னு நினச்சின்னு போகும்போது இந்த விபூதியை எடுத்து மோதிர விரல்ல இட்டுக்குன்னு போனீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு தடை இல்லாமல் நடத்தி கொடுக்கும். அதே போல் குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, மிரண்டு மிரண்டு அழுவுதா, அந்த குழந்தைக்கு இதை இட்டு விடலாம். உடம்பு சரியில்லாத நோவு வாயில படுத்து கிடக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் நீங்கள் இந்த விபூதியை இட்டுட்டு உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு ரவுண்டு கொடுத்துட்டு உடம்பு பூரா மேலாம் தடவி விட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் கொஞ்சமாக குணமடைய ஆகிடுவாங்க அந்த உடம்பு சரியில்லாதவங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதை எப்படின்னா இதை செய்யும் போது வந்து நீங்கள் கவிச்சு சாப்பிட்டு செய்யக்கூடாது. அதே போல் இதை தொடும் போது கவிச்ச சாப்பிட்டு அதில் விபூதியில் கை வைக்கக்கூடாது. நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் வெளியில் போகிறீங்க, எந்த காரியமாக போகிறீங்களா, எதுக்கு போகிறீங்களா, எல்லாம் எந்த விஷயமா போனாலும் எடுத்து நெத்தியில் இட்டுக்குன்னு போகணும். அதே போல் வந்து இந்த விபூதி செய்யறது என்னைக்கு வேணாலும் நீங்கள் இந்த பூஜையை தொடங்கலாம். இதை செய்யறது வந்து இந்த மந்திரம் மட்டும் உங்களுக்கு முடிஞ்ச மட்டும் பீஜ மந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். சொன்னீங்கன்னா உங்களுக்கு நல்ல பவர் ஏறும். இது போல் நான் சொன்னபடி செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலமா இருங்க. நன்றி, வணக்கம்.
Vetrivel Guruji Arulvaku YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முகவரி: கடலூர் பாண்டி மெயின் ரோடு, சின்ன கங்கனாங்குப்பம், ஸ்ரீ மாரியம்மன் கோவில் தெரு, கடலூர் 2. தொடர்புக்கு 9943230509, 8940355468.